الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أم سلمة رضي الله عنها قالت: قلت يا رسول الله، إني امرأة أشد شعر رأسي، أفأنقضه لغسل الجنابة؟ وفي رواية والحيضة. قال: لا، إنما يكفيك أن تحثي على رأسك ثلاث حثيات. رواه مسلم. وعن عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: إني لا أحل المسجد لحائض ولا جنب. رواه أبو داود وصححه ابن خزيمة. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேள்வியை கேட்டேன், அல்லாஹுடைய தூதரே, நான் முடி அதிகமுள்ளவளாக இருக்கின்றேன், குளிப்பு கடமையான நேரத்தில் குளிப்பதற்காக என்னுடைய முடியை நான் அவிழ்த்து விட வேண்டுமா என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அது தேவையில்லை, நீ தன்னுடைய தலையில் 3 முறை தண்ணீரை நீ கையில் எடுத்து போட்டுக்கொண்டா என்றால் போதுமானதாக இருக்கும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. அன்புக்குரிய முஸ்லிம்கள், நாம் தொடர்ச்சியாக தூய்மையை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதிலும் குறிப்பாக கடமையான குளிப்பும் எப்பொழுது குளிப்பு கடமையாக என்ற விஷயங்களை பார்த்து வருகின்றோம். இந்த ஹதீஸில் அம்மை உம்முல் மோமினின் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாரில் ஒருவர், என்னுடைய முடி அடர்த்தியாக இருக்கின்றது, எப்பொழுதெல்லாம் குளிப்பு கடமையாகின்றதோ அதை நான் அவிழ்த்து விட வேண்டுமா என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இது தேவையில்லை, நீங்கள் அவிழ்த்து விட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மாறாக நீங்கள் தலையில் 3 முறை தண்ணீர், கையில் தண்ணீரை எடுத்து நீங்கள் போட்டுக்கொண்டால் போதுமானதாக ஆகும். இன்னொரு அறிவிப்பில் மாதவிடாய் இருக்கக்கூடிய நிலைமையில் குளிக்க வேண்டும் என்றால் இப்படி செய்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த ஹதீஸில் அறியக்கூடிய விஷயம், பெண்கள் அவர்கள் குளிக்க வேண்டும் என்றால் கடமையான குளிப்பு இருக்கும் பொழுது அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய தலையில் வைத்திருக்கக்கூடிய கொண்டையை அவர்கள் அவிழ்க்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மாறாக அவர்களுடைய தலையுடைய இந்த முடியின் வேர் இருக்கின்றது, அந்த வேரில் தண்ணீர் பட்டாலே போதுமானதாக ஆகிவிடும். பொதுவாக நாமும் குளிக்கும் பொழுது தண்ணீரை எடுத்து நம்முடைய தலையில் தேய்க்கின்றோம். ஏனென்றால் வேர்வு முடியின் வேறு அளவுக்கு, அதனுடைய உள்ளே அளவுக்கு அசல் உடைய இடத்திற்கு தண்ணீர் பட வேண்டும் என்பதற்காக தான் நாம் செய்கின்றோம். அதே போல பெண்களுக்கும் இது போதுமானதாக இருக்கும். தனியாக அவர்கள் முழுமையாக முடியை, அவர்களுடைய கொண்டையை அவர்கள் அவிழ்த்து அனைத்து முடியும் நனைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. மாறாக தலையில் இருக்கக்கூடிய வேறுகள், முடியின் வேறுகள் நனைந்தாலே போதுமானதாக இருக்கின்றது. இரண்டாவது ஹதீஸில் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நான் மஸ்ஜிதில் மாதவிடாய் பெண்களுக்கும் குளிப்பு கடமையானவர்களுக்கும் நான் உள்ளே வருவதும் அல்லது அங்கு தங்குவதும் என்ற விஷயத்தில் அனுமதிக்கவில்லை என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுத் வரக்கூடிய ஹதீஸ். ஆக இந்த ஹதீஸில் அறியக்கூடிய விஷயம் அன்புக்குரியவர்களே, எப்பொழுது குளிப்பு கடமையாகி விடுகின்றதோ அல்லது மாதவிடாய் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றதோ பெண்களுக்கு, இவர்கள் மஸ்ஜிதில் தங்கக்கூடாது, மஸ்ஜிதில் தங்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் இருவர்களுக்கும் தங்குவதற்கு அனுமதிக்கவில்லை. ஆக இந்த ஹதீஸில் அறியக்கூடிய விஷயம், ஷேக் இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த நிலையில், இந்த இரண்டு நிலையில் பயானுக்காகவோ அல்லது மற்ற வேறு விஷயத்திற்காகவோ வந்து தங்க வேண்டும் என்று இருக்கும் பொழுதும் சரி, அவர்களுக்கு அனுமதி இல்லை, கிடையாது. ஆம், கடக்க வரக்கூடிய நிலைமை ஏற்படும் என்றால் மஸ்ஜிதிற்குள்ளே தான் கடந்து செல்ல வேண்டும் அல்லது மஸ்ஜிதிற்குடைய வாசல்களை கடந்துதான் செல்ல வேண்டும் என்ற இந்த நிலைமை ஏற்படும் என்றால் அங்கு கடப்பதற்காக அனுமதிக்கப்பட்டது. இதை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் வலா ஜுனுபன் இல்லா ஆபிரி சபீல், குளிப்பு கடமையானவர்களும் மஸ்ஜிதில் செல்லக்கூடாது. ஆம், யாருக்கு அனுமதிக்கப்பட்டது? கடக்கக்கூடியவர், உள்ளே இருந்து கடக்கக்கூடியவர், ஒரு கதவிலிருந்து இன்னொரு கதவுக்கு கடக்க வேண்டும், வேற வழி இல்லாத நிலையில் அனுமதிக்கப்பட்டது. இது ஆயத்தில் சொல்லப்படுகின்றது. இந்த விஷயத்தில் அன்புக்குரியவர்களே, குறிப்பாக பயணம் செய்யக்கூடியவர் பயணம் செய்யும் பொழுது தொழுகைக்காக எங்கேயாவது நிப்பாட்டுவார்கள் வண்டியை தன்னுடைய இருக்கும் பொழுது. அப்படிப்பட்ட நிலையில் ஒரு கணவன், ஒரு ஆண்கள் தொழுகைக்காக உள்ளே வந்தால் பெண்கள் வண்டியில் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும், கார்ல இருக்கிறது, அதனால பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்குமேயானால் அவர்கள் இந்த காரணத்திற்காக உள்ளே வரலாம்.
எந்த காரணம்? பயணத்தில் இருக்கின்றோம், ஊருக்கு செல்லும் பொழுது ஒரு மஸ்ஜித் இருக்கின்றது, அங்கு எங்களுடைய மனைவிகள் அல்லது பெண்களை வெளியே விட்டு நாம் தொழுவதற்கு வரும் என்றால் அங்கு பாதுகாப்பு இல்லை என்ற நிலைமை இருக்குமேயானால், ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும், ஏதாவது பிரச்சனை ஏற்படும் என்றால் அந்த பெண்களை குளிப்பு கடமையான அல்லது மாதவிடாய் இருக்கக்கூடிய பெண்கள் மஸ்ஜிதுடைய ஓரத்தில் வந்து அவர்கள் இருக்கலாம். இது எப்பொழுது இந்த கட்டம் இருக்கும் பொழுது எமர்ஜென்சியான ஒரு விஷயம். இந்த ஹதீஸில் அன்புக்குரியவர்களே, ஷேக் இப்னு உதைமீன் ரஹிமஹுல்லாஹ் இன்னொரு விஷயத்தை இங்கு கூறுகின்றார்கள். பொதுவாக ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் செல்லக்கூடியவர்களுக்கு இது அதிகமாக ஏற்படும். என்ன, ஹஜ்ஜு உம்ராவுக்கு செல்லும் பொழுது பெண்களுக்கு மாதவிடாயுடைய அந்த காலம் ஏற்பட்ட பிறகு அவர்கள் மஸ்ஜித் ஹரமுக்குள்ளே வரக்கூடாது. ஏனென்றால் மஸ்ஜிதிற்குள்ளே நுழைவது என்பது அனுமதிக்கப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்யலாம்? சஃபா மர்வா இருக்கக்கூடிய சஃபா மற்றும் மர்வா நாம சை செய்கின்றோமே அந்த இடத்தில் அவர்கள் வந்து தங்கலாம். ஏனென்றால் உம்ரா மற்றும் ஹஜ்ஜில் பார்க்கின்றோம், கணவன் மனைவி செல்லும் பொழுது அல்லது ஒரு பெண்களுடைய கூட்டம் ஒரு அவருடைய ஆண்கள் இருக்கும் பொழுது 2-3 பெண்களுக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும் பொழுது அவர்களை நாம பஸ்ல விட்டுட்டோ அல்லது வெளியே விட்டு விட்டோ நாம ஹரமுக்கு போயிட்டு தவாஃபு சை இதெல்லாம் செஞ்சு கொண்டு வருவது என்பது சிரமமான விஷயம். எங்கேயாவது மிஸ் ஆவதோ அல்லது ஏதாவது ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும். ஆகையால் தான் சை மசா என்று சொல்லக்கூடிய சஃபா மர்வா செய்யக்கூடிய இந்த இடத்தில் அவர்கள் வந்திருக்கலாம், சஃபா மர்வாவில் இருக்கலாம். ஏனென்றால் சஃபா மர்வாவுடைய அந்த இடமானது மஸ்ஜிதுடைய உள்ளே வரவில்லை, அது மஸ்ஜிதுடைய இடம் என்று கணக்கிடப்படாது. ஆகையால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹஜ் அல்லது உம்ராவில் ஹாஜிகள் அல்லது உம்ரா செல்லக்கூடியவர்கள் என்னெல்லாம் செய்வார்களோ அதை அனைத்தும் செய்யட்டும், தவாஃபை விட தவாஃபு அவர்கள் செய்யக்கூடாது. அவர்கள் மஸ்ஆ என்று சொல்லக்கூடிய அந்த இடம், சஃபா மர்வா செய்யக்கூடிய அந்த இடத்தை அவர்கள் இருக்கலாம். ஏனென்றால் அது மஸ்ஜிதின் உள்ளே வராது. இந்த ஒரு விஷயத்தில் சட்டம், ஒரு மனிதன் ஏத்திகாஃப் மஸ்ஜிதுல் ஹராமில் ஏத்திகாஃப் இருக்கின்றார் என்றால் அவர் தேவையில்லாமல் மசா அந்த சஃபா மர்வாவுடைய இடத்திற்கு அவர் வெளியே சென்றார் என்றால் அவருடைய ஏத்திகாஃப் முடிந்துவிடும், அவர் முடித்து விட்டார் என்ற அர்த்தமாகும். ஏன் என்றால் அது மஸ்ஜிதுடைய பகுதியாக கணக்கிடப்படவில்லை. ஆக இந்த விஷயத்தை இங்கு ஷேக் உதைமீன் ரஹிமஹுல்லாஹ் இங்கு பதிவு செய்கின்றார். ஏனென்றால் அதிகமாக இந்த விஷயங்கள் ஏற்படும். ஆக இந்த ஹதீஸில் நாம் அறிந்தது, குளிப்பு கடமையானவர்கள் அவர்கள் மஸ்ஜிதிற்குள் வருவது என்பது பயானை கேட்பதற்காகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வந்து தங்குவது என்பது அனுமதிக்கப்பட்டதல்ல.
ஆம், கடக்க வேண்டும் என்றால் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆக சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாம புரிந்து அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.